அன்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து ஜாலக்கா பேசுகிறேன். ஸ்ரீ ஜாலக்கா தெய்வ ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் Manthiriga Vilipunarvu மற்றும் மாந்திரிக பயிற்சி குழு. நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா செம்பு தகடு, அதாவது அஷ்டகர்ம வேலை செய்வது. இந்த செம்பு தகட்டில் அந்த செம்பு தகடு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணணும். அதாவது மந்திரத்துக்கு எப்படி சுத்தி பண்ணுறோமோ அதுபோல் எந்திரத்தை சுத்தி பண்ணுறது, இந்த தகடை வந்து சுத்தி பண்ணுறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பால், தயிர், பன்னீர், எலுமிச்சம்பழம், பசுஞ்சாணம், இது கூட ஒரு சுத்தி மூலிகை ஒன்று போட்டு அது கூட வந்து நான் வந்து அபிஷேகம் பண்ணி சுத்தி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பொதுவாகவே வசியம் பண்ணுறதா இருந்தாலும் இல்லை வேறு அஷ்டகர்ம காரியத்தில் கெடுதல் பண்ணுறதா இருந்தாலும் எதுக்குமே சுத்தி பண்ணக்கூடிய முறை இப்படி பண்ணணும். அதாவது ஏன் நான் இன்னொரு பொருளை போடுறத நான் மறைமுகமாக வச்சுருக்கேன் அப்படின்னா, குரு மூலிமா கற்றுக்கிறது நல்லது. அந்த பொருள் போட்டு நம்ம கழுவும் போது அப்படியே தகடு பல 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 பலன்னு இருக்கும், சரிங்களா? அப்போ தான் தகடு இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெறும் பால் மட்டும் ஊற்றுவாங்க, இதை அப்படி ஊற்றக்கூடாது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மேலும் நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.